அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய உம்மத்தார்களை பார்த்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா, யார் இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒரு ரெண்டு விஷயத்தை எனக்காக பொறுப்பேற்றுக் கொள்கிறாங்களோ நாளைக்கு அவர்களுக்கு சுவனத்தை கொண்டு நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்பதாக ரசூல்லா சொல்றாங்க. அந்த ரெண்டு விஷயத்தை என்ன ரசூல்லா சொல்லி காட்டினாங்கன்னா, அன் சஅலிப்னு சஅதின் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஅலிப்னு சஅதின் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. மன் எவர் ஒருவர் எல்லுமன் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, லீ எனக்கு, மா பைன லஹியைஹி இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றை யார் எனக்காக பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, உமா பைன ரிஜ்லைஹி மேலும் இரண்டு கால்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றை எனக்காக யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, அதுமன் லஹுல் ஜன்னா அவருக்கு நான் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக ரசூல்லா சொல்றாங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா இந்த ஹதீஸ்ல, எந்த ஒரு நபர் எந்த ஒரு மனிதர் இந்த உலகத்துல வாழும் பொழுது ரெண்டு தாடைகளுக்கு மத்தியில்னா அவங்க ரெண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வாயை யார் கட்டுப்படுத்துறாங்களோ, யாரு பொறுப்பேற்றுக் கொள்றாங்களோ, ரெண்டு கால்களுக்கு மத்தியிலனா யாருடைய மர்மஸ்தானத்தை கட் பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ, அதாவது இந்த உலகத்துல வாழும் பொழுது அவருடைய நாவை சரியான இடத்தில் பயன்படுத்துகிறாரோ, மேலும் அவருடைய மர்மஸ்தானத்தை ஹலாலான விஷயத்தில் பயன்படுத்துகிறாரோ, அவருக்கு ரசூல் என்ன சொல்றாங்க, அதுமன் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், லஹுல் ஜன்னா அவருக்கு சோனத்தை கொண்டு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இந்த உலகத்துல வாழும்போது ரெண்டு விஷயம் யார்கிட்ட சரிவரையா இருக்குதோ கண்டிப்பா நாளை மறுமையில இந்த ஹதீஸுடைய கருத்தை பார்த்தா அவங்க சோனத்துல ரசூல்லா அவங்கள கொண்டு கூட்டு செல்வாங்க. அது மட்டும் இல்லாம எத்தனையோ நபர்கள் இந்த நாவை கொண்டுதான் இந்த உலகத்தில் பல்வேறு விஷயத்துல மாற்றுறாங்க. ஒருத்தன் நல்லா இருப்பான், அவனுடைய வாயால அவன் அவனே கெடுத்துப்பான். சொல்லுவாங்க தெரியுமா, தவளை தன் வாயால கெட்டு போச்சுன்னு. அந்த மாதிரிதான் ஒரு மஜ்லிஸ்ல ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது இவன் எப்ப அமைதியா இருக்கானோ அப்ப இவனுடைய அந்தஸ்து நல்லா இருக்கும். இல்ல எப்ப இவன் தன்னுடைய நாவை கொண்டு நான் இப்படிலாம் செஞ்சேன் அப்படிலாம் செஞ்சேன்னு அந்த நபர்கள்ட்ட சொல்றானோ அப்பயே அவனோட மரியாதை போயிடும். முதலாவது விஷயம் அவுட்டு. ரெண்டாவது, தன்னுடைய மர்மஸ்தானத்தை சரியான இடத்தில், அதாவது ஹலாலான விஷயத்தில் பயன்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு விபச்சாரம் என்கிற என்கின்ற விஷயத்தில் அவர் ஒருவர் பயன்படுத்துகிறாரோ அவருக்கு நாளை மறுமையில ரசூல்லா அவங்க சோனத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டாங்க. இந்த இந்த சுருக்கம் தான் இந்த ஹதீஸுடைய கருத்தா இருக்குது. அப்ப நம்மளும் வரக்கூடிய காலகட்டத்துல அதிகம் அதிகமா துவா செய்யணும். யா அல்லாஹ், ரசூல்லா அவங்க எந்த ஒரு விஷயத்துக்கா எந்த ஒரு விஷயத்துல பொறுப்பேற்றுக்க சொன்னாங்களோ அந்த விஷயத்துல இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் எனக்கு தந்திரியா அல்லாஹ், எந்த விஷயத்த செஞ்சாலும் உன்னுடைய ஹபீப் நாயகத்துடைய பிரியத்தை கொண்டு நான் செய்ய வேண்டும் யா அல்லான்னு சொல்லி நம்ம அதிக அதிகமா துவா செய்யணும். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல அந்த இரண்டு விஷயத்தை எனக்காக நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, சூனத்தை கொண்டு உங்கள் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.